உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் இ தமிழின் யூடியூப் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ், மின் மற்றும் மின்னணுவியல் சார்ந்த நுட்பங்களை தமிழ் வழியில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த சேனலில் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. நீங்கள் எல்லோரும் நல்ல ஆதரவு கொடுத்துருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றி. அந்த ஒரு வீடியோவுக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வியூஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் subscribers more than five hundred பேர் இருக்கீங்க. நீங்கள் கொடுத்த ஆதரவுனாலையும் பாராட்டுக்களாலையும் மட்டும்தான் இந்த வெற்றி சாத்தியமாச்சு. இந்த சேனலில் நான் தொடர்ந்து வீடியோக்கள் போடுறதுக்கு உங்களுடைய ஊக்கம் பயனுள்ளதாக அமைஞ்சிருந்தது. உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட நன்றிகள். கடந்த வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இந்த வீடியோ நான் வார் ஆஃப் கரண்ட்ஸ், அதாவது மின் சமர் பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பாடம் ரெண்டு, மின் சமர், அதாவது வார் ஆஃப் கரண்ட்ஸ். இந்த கதை ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வரலாறு. தன்னை எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிக்கிற ஒவ்வொருத்தரும், இல்லாட்டி எலக்ட்ரிக்கல் சப்ஜெக்டை ஒரு பாடமாக எடுத்து படிக்கிற ஒவ்வொரு நபரும், எலக்ட்ரிக்கலை பற்றி தெரிஞ்சுக்கணும், முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒவ்வொரு ஆளும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய கதை, வரலாறு த வார் ஆஃப் கரண்ட்ஸ். தமிழில் அதை மின் சமர் அப்படின்னு அதை தமிழ் படுத்தியிருக்கிறான். ஆயிரத்தி எட்நூறுகள் கண்டுபிடிப்புகளின் மிக முக்கியமான காலம்னு சொல்லலாம். அதை ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகள் இந்த பதினெட்டாம் நூற்றாண்டு அந்த காலகட்டங்கள், தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் அந்த காலகட்டங்களில் தான் நிகழுது. மிக குறைந்த காலகட்டங்கள், அதாவது அதிகபட்ச கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்ட காலம்னு பார்த்தா இந்த ஒரு முந்நூறு வருஷத்தை சொல்லலாம். முந்நூறு வருஷத்துக்குள்ளே தான் நிறையா கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டிருக்கு. அந்த வகையில் வார் ஆஃப் கரண்ட்ஸ் வந்து இதோடைய காலகட்டம் thousand eight hundreds to thousand nine hundreds, இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் வந்து வார் ஆஃப் கரண்ட் கரண்ட்ஸ் நடக்குது. இந்த வார் ஆஃப் கரண்ட்ஸ் கதையோட முக்கியமான கதாபாத்திரங்கள் ரெண்டு பேர். ஒன்று நிக்கோலா டெஸ்லா, இன்னொருத்தர் Thomas Alva Edison. Nikola Tesla A C, அதாவது ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. Thomas Alva Edison direct current இதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு வராரு. இது ரெண்டு கரண்ட்டில் எந்த கரண்ட் ஜெயிச்சது அப்படின்றது தான் இந்த கதை. ஆயிரத்தி எட்நூறில் வோல்டா அப்படின்ற ஒரு பேட்டரி இன்ட்ரோடியூஸ் பண்ணார். பேட்டரின்ற ஒன்றை கண்டுபிடிக்கிறாருன்னு நான் போன பாடத்தில் சொல்லியிருந்தேன். அந்த பேட்டரியை ஒரு புரட்சி அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். பேட்டரியோட கண்டுபிடிப்பு எலக்ட்ரிக்கல் யுகத்தின் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியது. அந்த வகையில் ஏகப்பட்ட பேர் பேட்டரியை வச்சு ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி ஆராய்ச்சி செஞ்சவர் தான் கல்வானின்ற ஒருத்தர். தவக்காலையோட காலுக்கு இந்த பேட்டரியை சப்ளைஸை கொடுத்து தவக்காலையை துடிக்க வச்சு செஞ்சுட்டு இருந்தாருலாம் பார்த்தோம். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டு இந்த வருஷத்தில் சர் ஹம்ஃப்ரி டேவி அப்படின்றவர் பிளாட்டினம் ஃபிலமெண்ட்டை ஒரு பெரிய battery, large array of batteries, இதில் வந்து வோல்டாவோட பேட்டரி, இந்த பேட்டரியில் பிளாட்டினம் ஃபிலமெண்ட் ஒன்றை கனெக்ட் பண்ணுறாரு. அதாவது ஷார்ட் சர்க்கியூட்டடு வயர் மாதிரி. அந்த பிளாட்டினம் ஃபிலமெண்ட் வந்து அதிகப்படியான கரண்ட்டு அது அதுக்குள்ளே பாஞ்சதின் காரணமாக முன்னாடியே பார்த்த ரெசிஸ்டன்ஸ்னு ஒரு விஷயம் பற்றி நான் போன ஸ்லைடில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த ரெசிஸ்டன்ஸ் எஃபெக்ட் காரணமாக அந்த பிளாட்டினம் ஃபிலமெண்ட் ஹீட் ஆகி கங்கு மாதிரி ஆகி ஒளிருது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பற்றி இவர் நோட் பண்ணி வைக்கிறாரு. தென் சின்ன சின்ன விஷயங்கள் நிறையா நிகழுது. இந்த கால தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ஸ் இந்த பீரியட் ஆஃப் டைமிங்கில் தான் ரிலேஸு, அப்புறம் டெலிகிராஃப் சிஸ்டம்ஸ், தந்தி முறை, அப்புறம் ஸ்டீம் இன்ஜின், டெலிஃபோன், இதோட கண்டுபிடிப்புகள்லாம் நிகழ் நிகழ்த்தப்படுது. இதே காலகட்டத்தில் தான் மைக்கேல் ஃபேரடேன்றவர் எயிட்டீன் தேர்ட்டி சிக்ஸில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறில் ஃபஸ்ட் எலக்ட்ரிக்கல் ஜெனரேட்டரை டிசைன் பண்ணுறாரு. இந்த by by the nature generators வந்து ஏசி கரண்ட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஏசி டிசி அப்படின்றத பற்றி நான் அடுத்த பாடத்தில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏசினா என்ன, டிசினா என்னன்னு சொல்லிட்டு. இந்த பாடம் வந்து just for the sake of history, right? Michael ஃபாரடேன்றவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறில் எலக்ட்ரிக்கல் ஜெனரேட்டரை கண்டுபிடிக்கிறாரு. ஃபேரடேன்ற பேர் எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது இல்லையா? ஃபேரடேவின் மின்காந்த விதிகள் பற்றி நீங்கள் படிச்சிருந்திருக்கலாம். அந்த ரெண்டு விதிகளை வரையறை செஞ்சவர் இவர் தான். கடத்தி ஒன்று காந்த புலத்தின் நடுவே நகரும் பொழுது அதில் மின்னோட்டம் தூண்டப்படுது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிரின்சிபல் அடிப்படையை வச்சு தான் அவர் ஃபர்ஸ்ட் ஜெனரேட்டரை டிசைன் பண்ணுறாரு. அந்த காலத்து மக்களோட மைண்ட் செட் எல்லாமே பேட்டரியோட மைண்ட் செட்டு தான் இருந்தது. அவங்களோட தாட்ஸும் பேட்டரி கைண்ட் ஆஃப் திங்கிங் தான். ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டை தான் ஜெனரேட்டர் நார்மலாக ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த ஆல்டர்னேட்டிவ் கரண்ட்டை வச்சு என்ன செய்ய முடியும்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. There is no use அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க. அந்த காலகட்டத்தில் தான் தாமஸ் டேவன் ஃபோர்ட் அப்படின்ற ஒரு காமியூட்டேட்டர் அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சி மைக்கேல் ஃபேரடேயோட ஃபஸ்ட்டு ஜெனரேட்டரில் ஆட் பண்ணி அதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டை டிசி கரண்ட்டாக வெளியில் வர மாதிரி அந்த கம்யூட்டேட்டர் அரேஞ்ச்மெண்ட்ஸை செஞ்சு தராரு. By the use of commutator அந்த ஜெனரேட்டரில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டு வெளியில் வரும்பொழுது டிசி டைரக்ட் கரண்ட், அதாவது பேட்டரியிலேருந்து கிடைக்கக்கூடிய அவுட்புட்டாக வெளியில் வருது. இதை பயன்படுத்தி மக்கள் ஆராய்ச்சிகள் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் டிசி மோட்டார் இன்வென்ட் பண்ணிடுறாங்க. சேம் கான்செப்டை, சுற்றுனா பவர் ப்ரொடியூஸ் ஆகும், பவர் கொடுத்தா சுற்றும். அதான் மோட்டருக்கும் ஜெனரேட்டருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை, ரைட்? இந்த காலகட்டத்தை ஒரு முக்கியமான காலகட்டத்துக்கு வரோம். மோட்டார்ஸ் இருக்குது, பேட்ரிஸ் இருக்குது, ஆனால் ஒரு லைட்டிங், எஃபிஷியன்ட் லைட்டிங் கிடையாது. அந்த காலத்தில் விளக்குகளுக்கு மக்கள் பயன்படுத்தின விஷயங்கள்னு பார்த்தா எரிவாயு, அதாவது கேஸஸ், நிலக்கரியை எரித்து அது மூலமாக கிடைக்கக்கூடிய வாயு, கோல் கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த கோல் கேஸ், அப்புறமா மெழுகுவர்த்திகள், மண்ணெண்ணெய் விளக்குகள். இது மட்டும் இல்லாமல் ஆர்க் லேம்ப்ஸ்ன்னு சொல்லி அந்த காலத்தில் இருந்தது. பேட்ரிஸ் இன்வென்ட் பண்ணிட்டாங்கன்னு பார்த்தோம். அந்த பேட்டரிஸ் இன்வென்ட் பண்ணிட்டாங்க. தென் ஜெனரேட்டர்ஸ் இன்வென்ட் பண்ணிட்டாங்க பார்த்தோம். ஜெனரேட்டர்ஸ் இன்வென்ட் பண்ணி ஜெனரேட்டர்ஸை யூஸ் பண்ணி பவர் ப்ரொடியூஸ் பண்ணுற மெத்தட் அந்த காலத்தில் இல்லை. ஜெனரேட்டர் சும்மா கண்டுபிடிச்சதோடு அப்படியே இருக்குது. பேட்டரிஸை பயன்படுத்தி அதிக அமௌண்ட் ஆஃப் வோல்டேஜ் ஜென்ரேட் செஞ்சு ரெண்டு பக்கம் பக்கமாக வைக்கப்பட்ட எலக்ட்ரோடுகள் நடுவில் அந்த எலக்ட் கரண்ட்டை பாஸ் பண்ணும்பொழுது ஸ்பார்க்ஸ் ஏற்படும், அது மூலமாக ஏற்படுத்தப்பட்ட ஒளி. ஆனால் அதை மெஜாரிட்டியாக யூஸ் பண்ணல. மெஜாரிட்டியாக யூஸ் பண்ண விளக்குகள்னு பார்த்தா அந்த கேஸ் லேம்ப்ஸ், நிலக்கரி வாயு விளக்குகள், மெழுகுவர்த்திகள், மண்ணெண்ணெய் விளக்குகள். இந்த நீங்கள் படத்தை படத்தில் பார்க்குற விஷயம் வந்து வாயுக்களால் எரியக்கூடிய, எரிவாயுக்களால் எரியக்கூடிய தெருவிளக்குகளுடைய பேரடைஸ். இதை தான் நீங்கள் படத்தில் பார்க்குறீங்க. ரைட். ச எஃபிஷியன்ட் லைட்டிங்கை உருவாக்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க. அப்படி ஆராய்ச்சி செஞ்சவரில் முக்கியமான ஆள் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த ஜோசப் ஸ்வான் அப்படின்றவர். எயிட்டீன் சிக்ஸ்டியில் அவர் அந்த ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஜோசப் ஸ்வான் ஜோசப் ஸ்வானோட ஆராய்ச்சி பண்ணனா அவர் தான் அந்த அப்பேரட்டஸ் டிசைன் பண்ணுறாரு. எம்டி ஆக்கப்பட்ட ஒரு பல்பு, வேக்யூம், காற்று, அந்த ஒரு வேக்யூம்ல இருந்து காற்றை வெளியில் எடுத்துறாங்க. ஒரு பொருள் எரியறதுக்கு ஃபயர் ட்ரையாங்கிள்னு சொல்லுவாங்க. ஒரு பொருள் எரியறதுக்கு முக்கியமாக மூணு விஷயங்கள் தேவை. ஒன்று எரிபொருள், ரெண்டு காற்று அதாவது ஆக்சிஜன், மூணாவது எரியக்கூடிய பொருள். எரியும் பொருள், எரிபொருள், காற்று. இது மூன்று இருக்கும் பொழுது ஒரு பொருள் எரியும். இந்த ட்ரையாங்கிளில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ரிமூவ் பண்ணிட்டாலும் அந்த பொருள் எரியாது. ரைட். இப்போ நம்ம அதில் இருக்கக்கூடிய காற்றை ரிமூவ் பண்ணிட்டா எரியக்கூடிய பொருள், எரியும் பொருள் ரெண்டுமே இருந்தாலும் பொருள் வந்து எரிஞ்சு சாம்பலாயிடாது, எரிஞ்சு ஆவியாகிடாது. இந்த பிரின்சிபல் அடிப்படையை பற்றி தான் ஜோசப் ஸ்வான் அப்படின்றவர் வெற்றிடமாக்கப்பட்ட ஒரு அமைப்பில் ஃபிலமெண்ட்ஸை போட்டு ஆராய்ச்சி பண்ணுறாரு. அப்படி அவர் ஆராய்ச்சி பண்ண ஃபிலமெண்ட்ஸு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரி சர் ஹம்ஃப்ரி டேவியோட பிளாட்டினம் ஃபிலமெண்ட் இதை வச்சு ரிசர்ச் பண்ணுறாரு. ஆனால் அவர் பயன்படுத்துகிற எல்லா ஃபிலமெண்ட்ஸ் ஃபியூ மினிட்ஸ் தான் எரிஞ்சது, அதுக்கப்புறமா மெல்ட் ஆக ஆரம்பிச்சு. இந்த குறிப்புகள்லாம் வந்து அந்த காலத்தில் பத்திரிகைகள் எல்லாம் வெளியே வந்திருக்கணும். இப்போ நம்ம கதையோட முக்கியமான ஹீரோ தாமஸ் ஆல்வா Edison, இவரோட என்ட்ரி பார்க்கலாம். தாமஸ் ஆல்வா Edison ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு பிப்ரவரி பதினொன்று அமெரிக்காவில் உள்ள ஓஹியோ அப்படின்ற இடத்துல பிறக்கிறார். அவர் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறார். Edison சின்ன வயசுலேருந்தே அவர் துருத்துருன்னே இருப்பார். ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள்லாம் செய்கிறாரு. ஒரு ரயில் பெட்டியில் ஸ்கூலில் சின்ன வயசுலேயே அவர் படிச்சுட்டு இருக்கிற காலத்திலே ஸ்கூலை விட்டு வெளியில் அனுப்பிடுறாங்க. அவங்க டாம் வந்து படிக்கிறதுக்கு லாய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுடைய எஜுகேஷன், அவங்க அம்மா கொடுத்த கல்வி, இதன்பெல்லாம் அவர் நிறைய புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய விஷயங்கள் தானே கற்றுக்கிறாரு. He's a very good self learner. புத்தகங்கள் படித்து தானே கற்றுக்கிறாரு. அவர் அப்படி கற்றுக்கிட்ட விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட்டும் செஞ்சு பார்க்குறாரு. அவரோட காலத்தில் தந்தி முறை ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. தந்தி முறையில் நிறைய மாற்றங்கள், அப்போது மல்டிப்ளெக்ஸிங், அது ஒரே நேரத்தில் ஒரு செய்தியை தான் அனுப்ப முடியும், ஒரே நேரத்தில் பல செய்திகள் அனுப்புகிற மாதிரியான பேரட்டஸ்லாம் அவர் இன்வென்ட் பண்ணுறாரு. நிறையா இன்வென்ஷன் செய்கிறாரு Edison. Then eighteen seventy six ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு அவருடைய இருபத்தி ஒம்போதாவது வயசில் மென்லோ பார்க், அமெரிக்காவோட மென்லோ பார்க் அப்படின்ற இடத்துல ஒரு இன்வென்ஷன் ஃபேக்ட்ரி கட்டுறாரு. Edison எலக்ட்ரிக் கோ அப்படின்னு பேர் வச்சு ஒரு பெரிய இன்வென்ஷன் ஃபேக்ட்ரி. இந்த காலத்தில் எப்படி ஒவ்வொருத்தனும் ஐபிஎம்ல வேலை பார்க்கணும், மைக்ரோசாஃப்ட்டில் வேலை பார்க்கணும், கூகுளில் வேலை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் தன்னோட ட்ரீம் ஜாப்பாக வச்சுருக்காங்களோ, அந்த காலத்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எடிசனுடைய அந்த இன்வென்ஷன் ஃபேக்ட்ரியில், மென்லோ பார்க்கில் இருக்கக்கூடிய அந்த இன்வென்ஷன் ஃபேக்ட்ரியில் நான் வேலை பார்க்கணுன்றதை தான் ட்ரீம் ஜாப்பாக வச்சுருந்துருக்காங்க. Edison வந்து நிறையா கண்டுபிடிப்புகள், அங்கே ஏகப்பட்ட விஞ்ஞானிகள் வேலைக்கு இருப்பாங்க, விஞ்ஞானிகள் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வேலைக்கு இருப்பாங்க. Edison வந்து டார்கெட்ஸ் கொடுப்பாரு, இன்றைக்கி நீங்கள் இந்த ரிசர்ச் பண்ணணும். அவர் வேலைக்கு எடுக்கிற விஷயமும் ஒரு வேலைக்கு ஆளுங்களை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட டெஸ்ட்லாம் வச்சு ஏகப்பட்ட இன்டர்வியூஸ்லாம் வச்சு தான் ஆள் எடுப்பார். எஃபிஷியண்டான பர்சனானு செக் பண்ணி தான் எடுப்பார். அப்படிப்பட்ட இன்ஜினியர்ஸ் கிட்ட வந்து ஒரு கான்செப்டாக ஒரு ஒரு டார்கெட் கொடுத்து இது நீங்கள் செய்யணும் அப்படின்றது மாதிரி அவங்கள்ட்ட சொல்லிடுவார். அந்த வகையில் எடிசனுடைய பல்புக்கான எடிசனுடைய லைட்டுக்கான தேடல் பற்றி Edison கிட்டத்தட்ட thousand six hundred different filaments வந்து செக் பண்ணியிருக்காரு. ஜோசப் ஸ்வானோட அந்த வெற்றிடமாக்கப்பட்ட குழாய் பற்றி படிச்சிருக்கலாம் அல்லது கேள்விப்பட்டிருக்கலாம். Edison நிறையா ஃபிலமெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறாரு. அப்படி Edison பயன்படுத்தாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். தன்னுடைய தாடியோட முடியிலிருந்து குப்பையில் இருக்கக்கூடிய பேப்பர்ல இருந்து ஏகப்பட்ட விஷயங்களை ஃபிலமெண்ட்டை பயன்படுத்துறாரு. ஃபிலமெண்ட்டை அவர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட்டு அந்த குமிழ் மாதிரியான apparatusல மொதல் அந்த ஃபிலமெண்ட்டை செட் பண்ணணும். அதை மூடிட்டு அதுக்குள்ளே இருக்கிற காற்றை வெளியில் எடுத்துடணும். தென் பவர் சப்ளை கொடுக்கணும், செக் பண்ணணும். சரி வரல அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இது ரிமூவ் பண்ணிட்டு திருப்பி ஃபிலமெண்ட்டை சேஞ்ச் பண்ணிட்டு திருப்பி அந்த பல்பை க்ளோஸ் பண்ணி அந்த பல்புக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றை வெளியில் எடுத்துட்டு திருப்பி பவர் சப்ளை கொடுக்கணும். இந்த மாதிரி more than thousand six hundred times more than thousand six hundred filaments இதை வச்சு செக் பண்ணுறாரு. அப்படி அவர் செக் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது ஒரு நாள் ராத்திரி மண்ணெண்ணெய் விளக்கு பொருதி வச்சுட்டு தான் இந்த ஆராய்ச்சியில் அவர் Edison ஈடுபட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் திடீர்னு அவருக்கு என்ன ஐடியா வந்ததோ தெரில, மண்ணெண்ணெய் விளக்கில் அந்த கிளாஸில் சுற்றி கறி படியுது, கார்பன். அந்த கறியை கையில் லைட்டாக தடவி ஒரு பேப்பரில் தடவி அந்த பேப்பரை கொண்டு போய் ஃபிலமெண்ட்டாக பயன்படுத்தி சப்ளை கொடுக்குறாரு. அவர் பயன்படுத்தின மற்ற ஃபிலமெண்ட்டுகளை விட இந்த ஃபிலமெண்ட் ஜாஸ்தியான டைமிங் எரிஞ்சது. அதாவது பதிமூன்றரை மணி நேரம் எரிஞ்சதா சொல்கிறாங்க. இதை விட ஜாஸ்தியாக எரியணும்னு சொல்லிட்டு Edison ஆசை. ஸோ Edison கறி தடவப்பட்ட காகிதத்துக்கு பதிலாக கறி தடவப்பட்ட மூங்கில் குச்சி இதை பயன்படுத்துறாரு. மூங்கில் குச்சி அவர் பயன்படுத்தும் பொழுது அது ஆயிரம் மணி நேரத்துக்கு மேலே எரிஞ்சது. Edison பல்பை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி பேப்பர்கள்லாம் செய்தி வெளியிட ஆரம்பிக்குது. Edison Edison உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறார். Edison பல்பை கண்டுபிடிச்சாரு. படத்தில் நீங்கள் பார்க்குறது எடிசனோட பல்புக்கான ஒரு விளம்பரம். No danger, no smoke, no smell அப்படின்ற மாதிரிலாம் அந்த விளம்பரத்தில் சொல்லியிருக்கு. ரைட், பல்பை கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்ச அந்த பல்பை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். Edison பேசிக்கலாக ஒரு inventor, at the same time அவர் ஒரு மிகச்சிறந்த பிஸ்னஸ் மேன். தன் கண்டுபிடிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த சமுதாயத்தில் எப்படி பிஸ்னஸ் ஆக்கலாம் அப்படின்ற மாதிரியான கைண்ட் ஆஃப் மைண்ட் செட்டில் our think பண்ணுவார். அந்த வகையில் பல்பை வச்சு எப்படி காசு பார்க்கலான்ற மாதிரி Edison திங்க் பண்ணுறாரு. ஏன்னா கீழே இருக்கிற அத்தனை பேருக்கும் சம்பளம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு நிறைய ஆராய்ச்சிகள் செய்யணும், அதுக்கெல்லாம் பணம் தேவை. ஸோ Edison வந்து இந்த பல்பை வச்சு எப்படி பணம் பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறாரு. பல்பை மட்டும் கொண்டு போய் மக்கள்கிட்ட பிரபலப்படுத்திட முடியாது. Edison அதுக்கு நிறையா கண்டுபிடிக்க வேண்டியது இருந்தது. காரணம், அந்த காலத்தில் ப்ராப்பர் வயரிங்ஸ் கிடையாது. அந்த பல்பை மக்கள்கிட்ட எரிய வைக்கிறதுக்கான சோர்ஸ், அதாவது பேட்டரி தான் இருந்தது. Battery is not efficient. ஒவ்வொரு தடவையும் பேட்டரி மாற்றிட்டே இருக்க முடியாது. ஸோ அவர் வந்து ஒரு பவர் பிளான்ட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாரு. உலகின் முதல் பவர் பிளான்ட் வந்து Edison பில்ட் பண்ணது தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பல்பை ஹோல்ட் பண்ணிக்கிறதுக்கான ஹோல்டர், தென் அந்த பல்பை கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு தேவையான வயரிங்ஸ், சுவிட்சஸ், பிளக் சாக்கெட்ஸ், அப்புறம் ஃபியூஸ், இந்த மாதிரி Edison நிறையா விஷயங்கள் கண்டுபிடிக்க வேண்டியிருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் Edison கண்டுபிடிச்சிட்டு பவர் பிளான்ட் பற்றின தன்னுடைய கான்செப்டை எப்படி நிஜமாக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறார். அப்போது Edison அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பேர்ல் ஸ்ட்ரீட் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பழைய பில்டிங்கை விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கிட்டு டிசி ஜெனரேட்டர்ஸ், ஃபேரடேயோடைய ஏசி ஜெனரேட்டரில் டேவன் ஃபோர்ட் அப்படின்ற ஒரு காமியூட்டேட்டர் அட்டாச் பண்ணுறாருன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த காம காமியூட்டேட்டர் அட்டாச் பண்ண ஜெனரேட்டர்ஸை விலைக்கு வாங்குறாரு நிறையா. அப்போது அந்த காலத்தில் ஸ்டீம் இன்ஜின்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஸ்டீம் இன்ஜின்ஸை விலைக்கு வாங்குறாரு. அந்த ஸ்டீம் இன்ஜினை ரன் பண்ணுறதுக்கு தேவையான விறகு, நிலக்கரி இதெல்லாம் அப்பரேட்டஸ் ரெடி பண்ணுறாரு. இது எல்லாத்துக்கும் தேவையான பணம் வந்து ஜேபி மார்கன் அப்படின்ற ஒரு ஃபினான்ஸ் பண்ணியிருக்காரு. நிறையா இன் Edison ஓட நிறையா இன்வென்ஷன்ஸ்க்கு ஃபினான்ஸ் பண்ண அந்த ஆள் தான் அவர், ஜேபி மார்கன் அப்படின்றவர். இந்த வாங்கப்பட்ட generators, steam turbines, steam engines இதுங்களோட உதவியால் Edison ஓட முதல் பவர் பிளான்ட் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் உருவாக்கப்படுது. Edison பவர் பிளான்ட்டை கண்டு தயாரிச்சாரு. வயரிங்ஸ் மூலமாக தெருவிளக்குகள் கொடுத்துறாரு. வீட்டு மக்களுக்கெல்லாம் பவரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாரு. அந்த பவரை மெஷர் பண்ணுறதுக்கு தேவையான மீட்டரை Edison டிசைன் பண்ணிடுறாரு. இந்த மீட்டர் வந்து டிசி மீட்டர், டிசி அதில் தான் ரன் ஆகும், ஏசியில் கொடுத்தா ரன் ஆகாது. Edison உடைய ப்ரைமரி லோட்ஸ் அப்படின்னு பார்த்தா ப்ரைமரி லோட்ஸ் லைட்டிங்ஸ் தான். Edison கண்டுபிடிச்ச அந்த மின் விளக்குகள் தான் வந்து ப்ரைமரி லோட்ஸ். எல்லாரும் அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த காலத்தில் தான் டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, எதுவுமே கிடையாது, ஒன்லி விளக்குகள் தான். அந்த காலத்தில் வீட்டில் லைட் எரிஞ்சது அப்படின்னா அவன் ஒரு பணக்காரன்ற ரேஞ்சு அமெரிக்காவில். Edison ஓட power plant, power system, power distribution system பிரபலம் அடைய ஆரம்பிக்குது. டிமாண்ட்ஸ் அதிகரிக்குது. Edison உடைய பவர் பிளான்ட்ஸ் எல்லாருக்கும் பவர் கொடுக்க முடியல. படத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து வயரிங்ஸ் வந்து கிளஸ்டர் மாதிரி குமிஞ்சு கிடக்கிறது. இந்த காலத்தில் நீங்கள் போஸ்ட் கம்பி பார்க்கலாம். அந்த காலத்தில் அமெரிக்காலையும் அதே மாதிரியான நிலைமை ஏற்பட்டு வயரிங்ஸ் எஃபிஷியண்ட்டாக இல்லை. இதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு Edison வந்து அண்டர் கிரவுண்ட் கேபிள் அப்படின்றத வந்து ப்ரொபோஸ் பண்ணுறாரு. அண்டர் கிரவுண்ட் பூமிக்கு அடியில் குழி தோண்டி கேபிள்ஸ் புதைக்கப்படுது, இதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் Edison உடைய டிசி பவர் பவர் டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து நிறையா குறைகள் இருந்து, அடிப்படையான குறைகள்னு பார்த்தா இது அதிக தூரத்துக்கு அனுப்ப முடியல. உற்பத்தி செஞ்ச அந்த பவரை அதிக தூரத்துக்கு அனுப்ப முடியல, குறைவான தூரத்துக்கு தான் அனுப்ப முடியுது. காரணம், அதிக தூரத்துக்கு அனுப்பணும் அப்படின்னா லாசஸ் நிறைய ஏற்படுறதுக்கு, அந்த லாசஸை ஓவர் கம் பண்ணணும்னா வோல்டேஜை ஜாஸ்திப்படுத்தணும். வோல்டேஜை ஜாஸ்திப்படுத்தினா அதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, ஓம்ஸ் லா அப்படின்ற அடிப்படையில் வோல்டேஜை நீங்கள் எவ்வளோ எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு ப்ரொஃபஷனலாக அந்த கண்டக்டரில் பாஸ் ஆகக்கூடிய கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். இதுதான் பிரச்சனை. கரண்ட் அதிகமாக ஃப்ளோ ஆகும் பொழுது கண்டக்டர் ஹீட் ஆகும். கண்டக்டர் ஹீட் ஆகிறத தடுக்கணும் அப்படின்னா நம்ம பெரிய பெரிய கண்டக்டர்ஸ் போடணும். பெரிய பெரிய கண்டக்டர்ஸ் போட்டால் it is not efficient. Edison உடைய கான்செப்ட் படி ஒவ்வொரு மைலுக்கும் ஒரு பவர் பிளான்ட் தேவைப்பட்டது நார்மலான கண்டக்டர் அடிப்படையில். பெரிய கண்டக்டரை ஆக்கி நம்ம அனுப்பணும் அப்படின்னா அந்த கண்டக்டரோட சைஸ் ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கும் Edison பவர் பிளான்ட்டை யூஸ் பண்ணி பவர் கொடுக்கணும் அப்படின்னா வோல்டேஜை ஜாஸ்திப்படுத்தணும். அதே மாதிரி வோல்டேஜை ஜாஸ்திப்படுத்தும் போது டிசி பவரில் கரண்ட்டும் சேர்ந்து ஜாஸ்தியாகும். அப்படி கரண்ட்டு ஜாஸ்தி ஆகும்போது அந்த கரண்ட்டை கேரி பண்ணுறதுக்கான தகவமைப்போட ஒரு கண்டக்டர் இருக்கணும் அப்படின்னா ஒரு பஸ் வேன், ஒரு அந்த பஸ்ஸு சைஸுக்கு கண்டக்டர் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து அந்த கண்டக்டர் வந்து பவரை கொண்டு போகிறதுக்கு தகுந்ததாக இருக்கும். அப்படி கொண்டு போகிறதுக்கு தகுந்ததாக இருந்துச்சுன்னா அப்படின்னா எஃபிஷியண்ட்டாக இருக்காது. பஸ்ஸு சைஸுக்கு ஒரு கண்டக்டர் இருந்து தானே யோசிச்சு. ஸோ எடிசனுடைய பவர் பிளான்ட்டை வந்து எஃபிஷியன்ட் கிடையாது. இந்த எப்படி எஃபிஷியன்ட் ஆக்கலாம் அப்படின்ற கேள்வியோடய Edison இருக்கிறாரு. பட் அது இன்னும் பூர்த்தி ஆகலை. இந்த கதை இந்த இடத்துல நிற்கட்டும். நம்ம கதையோட ரெண்டாவது ஹீரோ நிக்கோலா டெஸ்லா பற்றி நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். Nikola Tesla eighteen fifty six July டென்னில் ஸ்மில்ஜன் அப்படின்ற இடத்துல பிறக்கிறார். ஸ்மில்ஜன் வந்து ஆஸ்ட்ரியா ஹங்கேரி இது ரெண்டுக்கு இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர். ஸ்மில்ஜனில் எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் ஜூலை டென்னில் பிறக்கிறாரு. எடிசனுக்கும் டெஸ்லாக்கும் இருக்கக்கூடிய வயது வித்தியாசம்னு பார்த்தா ஒம்பது வயசு வித்தியாசம் இருக்குது. டெஸ்லா படிக்கிறாரு. He's a polytechnic graduate. ஒரு பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கிறார். எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறாரு. அவர் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருந்த காலகட்டத்தில் டிசி ஜெனரேட்டர்ஸ் பற்றி அவங்களோட வாத்தியார் பாடம் நடத்தும் பொழுது டிசி ஜெனரேட்டரை வச்சு டெமோ காட்டுறாரு. டெமோ காட்டும் பொழுது டிசி ஜெனரேட்டர் சுற்றும் பொழுது ஸ்பார்க் வருது. காம்யூட்டேட்டர்ஸில் ஸ்பார்க் அடிக்குது. டெஸ்லா அவங்க வாத்தியார்கிட்ட டவுட் கேட்குறாரு, சார் ஃப்ரிக்ஷன் காரணமாக ஸ்பார்க் நிறையா வருது, இது எஃபிஷியண்ட்டான சிஸ்டம் கிடையாது, எஃபிஷியண்ட்டான சிஸ்டத்தை இன்னும் கண்டுபிடிக்கலையா அப்படின்னு சொல்லி டெஸ்லா கேட்குறாரு. அப்போ உங்கள் வாத்தியார் சொல்கிறாரு, இன்னும் கண்டுபிடிக்கல, வேணா நீயே கண்டுபிடிச்சிக்கோன்னு சொல்லி அவரை திட்டிடுறாரு அவர் வாத்தியார். டெஸ்லாக்கு அப்புறம் தன்னுடைய மனசில் படிக்கிற காலகட்டத்தில இருந்து ஒரு எஃபிஷியண்ட்டான சிஸ்டத்தை உருவாக்கணும்னு சொல்லி அப்படின்ற ஆசை இருந்திருக்கு. டெஸ்லா படித்து முடிச்சாரு. படித்து முடித்தோன்னா அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சிறந்த விஷயம், சிறந்த வேலைன்னு பார்த்தா டெலிகிராஃப் ஆஃபீஸில் பார்க்குற வேலை தான். டெலிகிராஃப் ஆஃபீஸில் ட்ரபிள் ஷூட்டிங் இன்ஜினியராக டெஸ்லா ஜாயின் ஆயிடுறாரு. எங்கேயாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை கண்டுபிடிச்சி நிவர்த்தி செய்யணும். அப்படி இருக்கும்போது டெஸ்லாக்கு தன்னுடைய கண்டுபிடிப்புகளெல்லாம் உலகறிய செய்யணும், நிறையா சாதிக்கணும், நிறையா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருந்தது. அப்போது எடிசனுடைய கம்பெனி பற்றிலாம் டெஸ்லாக்கு தெரிஞ்சிருந்தது. முன்னாடி பார்த்த மாதிரி அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் ட்ரீம் ஜாப் வந்து எடிசனோட கம்பெனி. டெஸ்லாவும் அதே மாதிரி தான் யோசிக்கிறாரு. நான் எடிசனோட கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணேன் அப்படின்னா என்னோட கண்டுபிடிப்புகள்லாம் வந்து உலகம் கவனிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி டெஸ்லா யோசிக்கிறாரு. ஸோ டெஸ்லா தன்னுடைய டெலிகிராஃப் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாருல, டெலிகிராஃப் ஆஃபீஸ் ஓனர்கிட்ட கேட்குறாரு. இந்த மாதிரி டெஸ்லா சொல்கிறாரு, எனக்கு வந்து அமெரிக்கா போகணுன்னு ஆசை. அப்போது அந்த ஆஃபீஸர் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்ச ரெண்டே ரெண்டு புத்திசாலி, ஒன்று நீங்கள், இன்னொன்று இந்த லெட்டர் கொண்டு வர அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எழுதி அந்த டெலிகிராஃப் ஆஃபீஸர் கொடுத்து வர்றாரு. டெஸ்லா அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடுத்துகிட்டு அமெரிக்கா வராரு. டெஸ்லா அமெரிக்கா வந்த உடனே எடிசனோடைய இடத்துல போய் அந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டரை கொண்டு போய் காட்டுறாப்புல. காட்டி இந்த மாதிரி நான் வேலைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடி Edison வாசிச்சு பார்த்துட்டு, ஓகே நான் உனக்கு ஒரு ப்ராஜெக்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பல் எஸ்எஸ் ஓரிகான் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஈஸ்ட் ரிவரில் ஒரு கப்பல் இருக்குது. அந்த கப்பலில் பவர் சப்ளைக்கு ஒரு ஜெனரேட்டர் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஜெனரேட்டரில் ஏதோ ஒரு பிரச்சனை. அப்போ தான் கப்பலில் முத முத ஜெனரேட்டர்ஸ் பயன்படுத்துகிறாங்க. அந்த ஜெனரேட்டரில் ஏதோ ஒரு பிரச்சனை. Edison சொல்கிறாரு, இது மாதிரி இந்த கப்பலில் ஒரு பிரச்சனை இருக்குது, உனக்கு ஜெனரேட்டர்ஸ் பற்றி தெரியும்னா சொல்லியிருக்கிற, இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த கப்பலில் இந்த பிரச்சனையை நீ சரி பண்ணிட்டு வா, சரி பண்ணிட்டு வந்த அப்படின்னா உனக்கு வேலை அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாரு.
Edison எப்பவுமே தனக்கு வேலைக்கு சேர்ற ஒவ்வொரு ஆள்கிட்டையும் வித்தியாசமான ஒரு ப்ராஜெக்ட் கையில் கொடுத்து செய்ய சொல்லுவாராம். அப்படி அவங்க அந்த சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ப்ராஜெக்டை முடிச்சா மட்டும்தான் அவருடைய இடத்துல அவருக்கு வேலை கொடுப்பாராம். டெஸ்லா அந்த கப்பலுக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட பல மணி நேரம் போராட்டத்துக்கு பிறகு ஆர்மச்சூர் வைண்டிங் காயில்ஸ்லாம் கருகி இருக்குது அப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு அந்த காயில்ஸ்லாம் மாற்றி கொடுத்துட்டு வராரு. ஜென்ரேட்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுது. Edison ட்ட வந்த பிறகு Edison வந்து ஆச்சரியப்பட்டு வேலை கொடுத்துட்றாரு. பரவாயில்ல அறிவாளி தான் நீ அப்படின்னு ஒத்துக்கிட்டு வேலை கொடுத்துட்றாரு. Edison ட்ட டெஸ்லா வேலைக்கு சேர்ந்துடுறாரு. Edison வந்து தன்னோட சயின்டிஸ்ட்டுகள், இன்ஜினியர்ஸ் இவங்க முன்னாடி நின்று சொல்கிறாரு, நம்மளோட டிசி சிஸ்டம் எஃபிஷியண்ட்டாக இல்லை, டிசி ஜெனரேட்டர்ஸும் எஃபிஷியண்ட்டாக இல்லை, இந்த சிஸ்டத்தை எஃபிஷியண்ட்டாக மாற்றுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆலோசனை செய்கிறாங்க. அப்போ டெஸ்லா சொல்கிறாரு, ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டு தான் பெஸ்ட்டு சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. Edison சொல்கிறாரு, என்ன விளையாடுறியா, ஆல்டர்னேட்டிங் க கரண்ட்டுன்றது ஒன்றுத்துக்கும் பயனற்ற ஒரு விஷயம், அதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது, நீ வந்து என்னோட டிசி ஜெனரேட்டரை எப்படி எஃபிஷியண்ட்டாக மாற்றலான்னு மட்டும் யோசி அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு போயிடுறாரு. டெஸ்லா ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டை வச்சு என்ன செய்யலான்ற மாதிரி விஷயங்களை ஒர்க் அவுட் பண்ணி கொண்டு போய் Edison ட்ட காட்டுறாரு. Edison மறுபடியும் சொல்கிறாரு, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, நான் உனக்கு என்ன ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கணும் அதை மட்டும் செய், டிசியை எப்படி எஃபிஷியண்ட்டாக மாற்ற முடியும் அப்படின்னு மட்டும் நீ யோசிச்சு அதை பற்றி செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிக்கிறாரு. டெஸ்லா கேட்குறாரு, நான் அது செஞ்சேன்னா நீங்கள் எனக்கு என்ன தர்றீங்க அப்படின்ட்டு. Edison சொல்கிறாரு, I will give you fifty thousand dollar, அன்றைய காலகட்டத்தில் ஐம்பதாயிரம் டாலர் அமெரிக்க டாலர் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி டெஸ் டெஸ்லாட்ட Edison சொல்கிறார். டெஸ்லா ஓகேன்னு சொல்லி போய் நிறையா கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணுறாரு. ஆஃபீஸ்க்கு வருவார் டைமிங்க்கு. ஆஃபீஸ் வேலைகள் பார்த்தது நேரம் போக மிச்ச நேரத்துலலாம் எஃபிஷியண்ட்டாக எப்படி மாற்றலாம் டிசி ஜெனரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி ப்ரொப்போசல்ஸ் ரெடி பண்ணி கொண்டு போய் Edison ட்ட காட்டுறாரு. Edison அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே நல்லா பண்ணியிருக்கிற, எஃபிஷியன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சொல்கிற போது டெஸ்லா கேட்குறாரு, ஃபிஃப்டி தௌசண்ட் டாலர் நீங்கள் தரேன்னு சொன்னீங்களே தாங்க. டெஸ்லா நினச்சிக்கிறாரு இந்த அமௌண்ட்டை பயன்படுத்தி தன்னோட ஆராய்ச்சிகளுக்கு உதவி செஞ்சுக்கலாம், அப்போ தான் அமெரிக்காவுக்கு அவர் என்ட்ரி ஆகிறாரு, அதுக்கு மற்ற செலவுங்களுக்கெல்லாம் அந்த பணம் உதவியாக இருக்கும்னு சொல்லி டெஸ்லா நினச்சிருக்காரு. அப்போ Edison அந்த நேரத்தில் சொல்கிறாரு, நான் வந்து காமெடியாக சொன்னேயா, நீ வந்து சீரியஸாக அதை எடுத்துக்கிட்டியே, வேணா ஒன்று பண்ணலாம், உன்னுடைய சேலரியில் வேணால் நான் இன்க்ரிமெண்ட் போட்டு தரேன், இந்த சேலரியை டபுள் ஆக்கி தரேன், ஐம்பதாயிரம் டாலர்லாம் என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லி Edison சொல்லிடுறாரு. இப்போ டெஸ்லா சிம்பிளாக யோசிச்சு பார்க்குறாரு, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றாத ஒருத்தன்ட்ட நம்ம வேலை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நான் மாங்க மாங்கன்னு ஏசி தான் சிறந்ததுன்னு சொல்கிறேன், அதை புரிஞ்சிக்க தெரியாமல் டிசியை எஃபிஷியண்ட்டாக முன்னேற்றி கொடுன்னு சொன்னார், நான் அதையும் செஞ்சு கொடுத்தேன். அப்படி செஞ்சு கொடுத்தும் ஒத்துக்கிறாத ஒருத்தர்கிட்ட நான் வேலை பார்க்குறதுன்றது சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி மைண்டில் திங்க் பண்ணிட்டு, Mister Edison I resign my job அப்படின்னு சொல்லிட்டு நடைய கட்டிடுறாரு. டெஸ்லா வெளியில் போயிடுறாரு. வெளியில் போன அந்த டெஸ்லா அடுத்து என்ன செஞ்சார் அப்படின்றத செகண்ட் பார்ட்டில் பார்க்கலாம், இந்த வீடியோட ரெண்டாவது பார்ட்டில். கருத்துக்கள், சந்தேகங்கள் மற்றும் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன. வீடியோக்களை உடனுக்குடன் பெறுவதற்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.